ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ இருபடி சமன்பாடுங்கிற கேள்வியில நாங்க தனி என்ன செஞ்சிட்டோம், சமன்பாடு உருவாக்குறது, சமன்பாடு தீர்க்கிறதுங்கிற விஷயங்களை பார்த்தாச்சு. 2020 லாஸ்ட் இயர் நடந்த 2024ஆம் ஆண்டு கேள்வி மட்டும் இன்னும் பார்க்காம இருக்குதுல. ஓகே, இப்போ நாங்க அதையும் பார்த்து முடிக்க போறோம். 2024ஆம் ஆண்டு வந்த கேள்வி, 2024ஆம் ஆண்டு வந்த எஸ்ஏ கேள்வி கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த கேள்வியை அப்படியே ஒரு தனி எஸ்ஏ கேள்வி மேலிருந்து கீழ் வரைக்கும் ப்ராப்பரா செய்ய போறோம். இதுல சில விஷயங்கள் உங்களுக்கு ஐடியாஸ் புதிதாக வரும், அதை நான் என்ன செய்யறேன் அந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணி கொள்றேன். சரியா? ஸோ எந்த ஒரு தடங்களும் இல்லாம செய்வோம். படத்தை கொஞ்சம் வரைஞ்சு விடுறோம் பாருங்க. ஒரு செங்கோண முக்கோணி ஆரம்பமே அமர்த்தலாம். ஒரு செங்கோண முக்கோணி, இவரும் 2 எக்ஸாம், இவரும் 2 எக்ஸ். அப்ப இரு சமபக்க செங்கோண முக்கோணி, இரு சமபக்க செங்கோண முக்கோணி ஏதோ ஒன்று தந்திருக்காரு. இவர் ஒரு நீளம் எக்ஸ் ஆய 4, இன்னொரு நீளம் எக்ஸ் ஆக 2. ஓகே, என்ன மகிழ்ச்சிக்கான பிறந்த நாள். ஓகே, அந்த மகிழ்ச்சிக்கான பிறந்த நாள் எழுதி வச்சிருக்கேன், எங்களுக்கு அது தேவையில்லை. சரியா? விஷயத்துக்குள்ள நாங்க கன்செப்டுக்குள்ள போறோம், பார்த்து கொள்ளுங்க. ஒரு பிறந்த நாள் கேக் மேற்பரப்பு செங்கோண இரு சமபக்க முக்கோண வடிவம் உள்ளது. ஓகே, இரு சமபக்க வடிவம் உள்ளது. அதன் இரு சமபக்க நீளங்களும் முறையே நீளங்கள் ஒவ்வொன்றும் 2x centimetre 2x centimetre ஆகும். ஓகே, 2x 2x centimetre centimetre ஆகும். உருவில் காட்டப்பட்டுள்ள மகிழ்ச்சி பிறந்த நாள் எனும் சொற்கள் எக்ஸ் ஆக 2 நீளமும் எக்ஸ் ஆக 4 அகலமும், எக்ஸ் ஆக 2 செல்ற நீளம் எக்ஸ் ஆக 4 செல்ற ஒரு அகலமாக கொண்ட ஒரு செவ்வகம். சோ இவர் ஒரு செவ்வகம்னா எதிரெதிர் பக்கங்கள் சமனாக காணப்படும். ஓகே, காணப்படும். ஐசிங் துண்டு எழுதப்பட்டுள்ளது. எஞ்சிய பகுதி ரோசா நிறத்தில் அலங்கரிக்கப்பட்டுள்ள இருப்பின் அதே எஞ்சி வேலை அதன் பரப்பளவு 132 சென்டிமீட்டர் வர்க்கமும் ஆகும். என்ன சொல்ல வாராருன்னு சொன்னா, இந்த இரு சமபக்க செங்கோண முக்கோணில இவர் ஒரு ஐசிங் கேக்ல என்ன செஞ்சிருக்காரு, ஒரு மகிழ்ச்சியான பிறந்த நாள் எழுதி வச்சிருக்காரா. இது தவிர்த்து ஏனைய இந்த பரப்பு இருக்காரு தானே, ஏனைய பரப்பு, ஏனைய பரப்புனா இவர் இல்லாத ஏனைய பரப்பு, இந்த ஏனைய பரப்பு, இந்த ஏனைய பரப்பு எல்லாருமே என்ன ரோசா ஃப்ளவர்ஸ் வச்சிருக்காராம். அதாவது அந்த ஐசிங்ல ரோஸா வச்சிருக்கார். இந்த ரெட் கலர்ல இப்ப நான் மார்க் பண்ணி இவங்களோட பரப்பளவு எவ்வளவுன்னு சொன்னா 132 சென்டிமீட்டர் வர்க்கம். என்ன பரப்புன்னு சில வர்க்கம் சில தானே வேணும். ஓகே, 132 சென்டிமீட்டர் வர்க்கம் என்று சொல்லி ஒரு தரவு எனக்கு தந்துதான் இருக்கார். ஓகே, இப்ப முதலாவது கேள்வி, எக்ஸுக்கான சமன்பாடு எக்ஸ் வர்க்கம் ச 2x sorry சக 2x சய 124 சமன் 0 என காட்டுக. காட்டி எக்ஸின் பெருமானத்தை கிட்டிய சென்டிமீட்டரில் காண்க. வர்க்க மூலம் 5இன் பெருமானம் 2.24 என கொள்க. ஓகே, எப்படி செய்யலாம்? நாங்க முதலாவது கேள்வி செய்யறது எந்த தரவை தாரோ அந்த தரவை வச்சுதான் நாங்க அங்கால சேர்ப்போம். இப்ப எங்களுக்கு தந்திரிக்கை மெயினான தரவு எஞ்சிய பரப்பு. எஞ்சிய பரப்புட பரப்பளவு தம்பி சிம்பிளான ஒரு விஷயம், எதுவுமே யோசிக்க தேவையில்லை. இது ஒரு செங்கோண முக்கோணி, இதுதான் ஒரு முக்கோணம் மட்டும் சும்மா வச்சுக்கொள்ளுங்களேன். சரி, இந்த முக்கோணம், இந்த முக்கோணத்துல இருந்து இந்த பரப்பளவை கழிச்சு விட்டா, அதாவது இந்த பரப்பளவுல இருந்து இந்த முக்கோணத்துல பரப்பளவுல இருந்து இந்த செங்கோண முக்கோணிட பரப்பளவை வெட்டி அகற்றிட்டோம்னு சொன்னா ஏனைய இந்த பரப்பு வருமா வராதா? வரும். அப்ப அந்த வார பரப்பு தான் இந்த 132 சென்டிமீட்டர் வர்க்கத்துக்கு சமன். எஸ் சமன். இதை நாங்க ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எழுத போறோம். முதலாவது ஸ்டெப் என்ன தெரியுமா? என்ன ஸ்டெப்புக்கு மார்க்ஸ் இருக்கா இல்லையா? இது முதலாவது எடுக்கிறதுக்கு தான் மார்க்ஸ் இருக்கு. சோ நான் முதலாவது கேள்வி செய்ய போறோம். முதலாவது நான் என்னது, இரு சமபக்க முக்கோணி, முக்கோணி பரப்பு. முக்கோணத்துல பரப்புக்கான வாய்ப்பாடு அறதர அடிதர செங்குத்து உயரம். இங்க அற ஓகே தம்பி, அடி 2x, அடி 2x அந்த 2xக்கு செங்குத்தாக வாரது 2x. அப்ப இவரோட பெருமானம் 2 2 கேன்சல் பண்ணி 2x வர்க்கம் என்று சொல்லி வரப்போகுது. வர்க்கம் சென்டிமீட்டர் வர்க்கம், 2x centimetre, 2x வர்க்கம் சென்டிமீட்டர் வர்க்கம். சோ அழகு தேவையில்ல விடுங்க, கடைசியா பாடுவோம். 2 சென்டிமீட்டர் 2x வர்க்கம் என்று சொல்லி வரப்போகுது. அடுத்த பாயிண்ட் ஒன்று சொல்லலாம். இந்த செவ்வகத்தின் பரப்பளவு, யார பரப்பளவு? செவ்வகத்தின் பரப்பளவு, செவ்வகத்தின் பரப்பு. அவர் என்ன பரப்பு? நீளம் தர அகலம். தம்பி நீளம் என்று சொல்றது எக்ஸ் ஆக 2, அகலம் என்று சொல்றது எக்ஸ் ஆய 4. ரெண்டை பெருக்கிறதுக்கு சமனா இல்லையா? இது சின்ன ஒரு கணிதம். எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கினா எக்ஸ் வர்க்கம், ரெண்டையும் சயனாலையும் பெருக்கினா நான் 2 8 சய 8, என்ன சகதர சய சய 8 நடுவுல வர வேண்டியது. ரெண்டையும் சயனாலை கூட்டினா சய 2 எக்ஸ் போட்டா சரி. இது பேசிக் மேத்ஸ் நாங்க படிச்சிருப்போம், வேணா கவலைப்பட தேவையில்லை.
இதை மாதிரி கூட கேள்விகள் படிச்சிருப்போம் நினைக்கிறேன். காரணிப்படுத்தல் தானே, விஷயம் சிம்பிள். அப்படி இது விளங்காதவங்க யாரும் இருந்தா அவங்களுக்காக விளங்கப்படுத்துறேன். இந்த ஸ்பீடா செஞ்சது விளங்கலைன்னு சொன்னா அவங்களுக்காக விளங்கப்படுத்துறேன். எக்ஸாக 2 எக்ஸாய 4ல இந்த எக்ஸால இந்த எக்ஸாய 4 ஒரு தடவை பெருக்கணும். இந்த சக ரெண்டால இந்த எக்ஸாய 4 ஒரு தடவை பெருக்கணும். தம்பி பெருக்கினா எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கினா எக்ஸ் வர்க்கம் சய 4 எக்ஸ் சக 2 எக்ஸ் சயதர சய சயதர சக சய நா 2 கட்டு. தம்பி 4 எக்ஸ் 2 எக்ஸ் பெருசி 4 எக்ஸ், அப்ப எக்ஸ் வர்க்கம் சய 2 எக்ஸ் சய 8 என்று சொல்லி வரும். சரியா? இவ்வளவு வந்துட்டா இதைத்தானே குயிக்கா செஞ்சேன். சரியா? இது விளங்காதாங்க உங்களுக்கு. சரியா? ஓகே. இப்ப எனக்கு தெரியும் எஞ்சிய பரப்பளவு 132 சென்டிமீட்டர் வர்க்கம்னு தந்திருக்கார். அந்த எஞ்சிய பரப்பு எப்படி வரும்? இந்த பரப்பளவு முக்கோணத்துல பரப்பளவுல இருந்து இவர பரப்பளவை கழிச்சு விட்டா தானே எனக்கு இந்த 132 வரும். அப்ப எஞ்சிய பரப்பளவு கேள்வி பாருங்க, எஞ்சிய பரப்பளவு யார பரப்புல இருந்து யார பரப்ப கழிக்கணும்? இந்த 2 எக்ஸ் வர்க்கம் என்று செல்றதிலிருந்து நான் கழிக்கணும். ஏன்னா அவர்தான் பெரிய பரப்பு, பெருசில இருந்து நான் சின்னதை கழிக்கணும். 2 எக்ஸ் வர்க்கத்திலிருந்து நான் கழிக்கணும் யாருன்னு சொன்னா இந்த பரப்பு. அப்ப எக்ஸ் வர்க்கம் சய 2 எக்ஸ் சய 8 இப்படி கழிச்சு வார விட எனக்கு யாருக்கு சமனா இருக்கும் என்று சொன்னா 132க்கு சமனாக இருக்கும். இந்த பெரிய பரப்புல இருந்து இந்த சின்ன பரப்பை கழிச்சு வாரது இந்த நிரற்றப்பட்ட பகுதியில பரப்புக்கு சமன். அந்த நிரற்றப்பட்ட பகுதியில பரப்பளவு 132 தந்திருக்கார். அப்ப நான் பெருசில இருந்து சின்னதை கழிக்கிறேன், எனக்கு இவருக்கு சமனாக இருக்கார். ஓகே, இப்போ சய வந்திருக்கு, சயவால அடைப்பு நிற்குவோம். 2 எக்ஸ் வர்க்கம் சய எக்ஸ் வர்க்கம் சயதர சய சக 2 எக்ஸ் சயதர சய சக 2 சாரி 8 சமன் 132. தம்பி ஒரு 2 எக்ஸ் வர்க்கத்தில் ஒரு எக்ஸ் வர்க்கம் போனா எக்ஸ் வர்க்கம், இந்த வந்திருக்கா 2 எக்ஸ். ஓகே 8, இந்த தந்த விடையில 128 தான் வந்திருக்கார். ஓகே, ஃபீல் ஆகுது. இந்த 132 இஞ்சால இடத்துக்கு வந்தா சய 132 வரும். சய 132 சக 8 சமன் 0. 132ல 8 போனா 124. அப்ப இங்க வரப்போகுது சய 124 சமன். இங்க யாருமே இல்லை, அப்ப 0 ஒன்று இருப்பார். யாருமே இல்லாட்டி யார் இருப்பார்? ஒரு 0 ஒன்று இருப்பார். காட்ட சொன்னது வந்துட்டா? எஸ், காட்ட சொன்னது வந்துட்டு. இப்ப காட்ட சொன்னது வந்தது மட்டும் இல்லை என காட்டி அவர் அடுத்த ஒரு விஷயம் கேட்காரு. என்ன? எக்ஸின் பெருமானத்தை கிட்டிய சென்டிமீட்டரில் காண்க. கெட்டிய சென்டிமீட்டர், கிட்டிய முதலாம் தசமதானத்துக்கு கேட்கல, கிட்டிய சென்டிமீட்டருக்கு கேட்கார். ஓகே பாப்போம் தம்பி. இதுக்கு தான் நாங்க வர்க்க புத்தி முறையை சிம்பிளா படிச்சோம். எக்ஸ் வர்க்கம் சக 2 எக்ஸ் சமன் 24 கொண்டு அங்கே போடுங்க. அப்போ 124.
இவர பாதி ரெண்டுட பாதி ஒன்று, ஒன்றுட வர்க்கம் ஒன்றுதான். ஓ ஒன்று ஒன்று. அப்ப இங்காலையும் பிளஸ் பண்ணணும், இங்காலையும் பிளஸ் பண்ணணும். தம்பி இவரை இனி காரணிப்படுத்தினா எக்ஸ் இவர பாதி சக ஒன்று முழுவதின் வர்க்கம், வர்க்க புத்தி முறை மிச்சம் சிம்பிள். இது போட்டா மார்க்ஸ் கிடைக்குமாண்டா? கிடைக்கும், கிடைக்கும். 125. இந்த பாயிண்ட் எழுதியாச்சு. அடுத்த ஸ்டெப் எக்ஸ் ஆக ஒன்றுன்னு சொல்லுது தம்பி 125. இந்த வர்க்கம் சமனுக்கு அங்கால பக்கம் போனா வர்க்கம் மூலமாக போகும், பிளஸ் ஓ மைனஸ் என்று சொல்லி வரும். இந்த சக ஒன்று சமனுக்கு இஞ்சால பக்கம் போனா சய ஒன்றாக போகும். அப்ப இந்த எக்ஸ் என்று சொல்லுது இரண்டு விடைகளை தரக்கூடியவர். இல்ல இல்ல இல்ல, நான் இன்னும் ஒரு விஷயமும் செய்யலாம். இதுக்கு முதல்ல இன்னும் ஒரு சுருக்கல் சுருக்கலாம். இவ்வளவு விளங்கிட்டு தானே உங்களுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பா எழுதுறேன். சய ஒன்று பிளஸ் ஓ மைனஸ் வர்க்க மூலம் 125. சரி, இந்த 125 வர்க்க மூலம் தந்திருக்கார். அங்க என்ன பெருமானம் தந்திருக்காருன்னா 5 தான் தந்திருக்கார். அப்ப இங்க ஒரு மாற்றம் செய்யணும். அஞ்சை எத்தனையால பெருக்கினா 125 வரும்னு சொன்னா 5 தர 25 தான் தம்பி 125. 5 தர 25 தான் 125. இந்த 25ன்னு சொல்றது அஞ்சிட வர்க்கம். அப்ப இவர் என்ன வர்க்கம்? அஞ்சிட வர்க்கம். ஒரு வர்க்கத்தை வர்க்கம் மூலமாக மாத்தினா அவர் அழகிய முறையில வெளியால வருவார். 5 என்று சொல்லி ஒரு விட வரும். கிளியரா? ஓகே. இப்போ இவர் இரண்டு விடைகளை தரக்கூடியவர். ஒன்று எக்ஸ்ர பெருமானம் சய ஒன்று சய வர்க்க மூலம் 5, எக்ஸ்ர பெருமானம் சய ஒன்று சக வர்க்க மூலம் 5. இந்த விட நோக்கி ஈக்குவல் வரவே வராது. ஏன்னு சொன்னா சய சய மொத்த பெருமானம் சய வரும். அப்ப இந்த எக்ஸ்ர பெருமானம் சிறியது, பூஜ்ஜியத்தை விடவும் சிறியதுங்கிறதால எப்பவுமே நீளம் நீளம். இவர் கேட்டது நீளம் தானே, சென்டிமீட்டர் தானே, நீளம் தானே. நீளம் என்று சொல்றது ஒரு காலமும் மைனஸ்ல வராது. ஆகவே இந்த விட வராது. இவர் தான் சரியான ஆன்சர். அப்ப எக்ஸ்ர பெருமானத்தை கண்டுபிடிக்கலாம். எக்ஸ்ர பெருமானம் சய ஒன்று சக 3 ஒரு 5 இருக்கார்ல, 5 5 தர 5 தர வர்க்கமூலம் அஞ்சுல பெருமானம் 2.24. ஓகே, 2.24 பெருக்குங்க. அப்ப 5 4 20க்கு சைபர் 1 1 2 ஒரு சைபர் வருவார். கணக்கு ஏன் கணக்கெடுக்க 11 தசம். ஓகே, நான் இதை சிம்பிளா சுருக்கிறேன் அப்படின்னு வழங்கப்படுத்துறேன். 2.24 எதுவா இருந்தாலும் பரவாயில்ல தம்பி. அஞ்சால பெருக்கிறன்னு செல்றதுடா, அஞ்சால பெருக்கிறத 10 2ன்னு சொல்றது மஞ்சி தானே. பெருக்கலாமா இல்லையா? பெருக்கலாம். சுருக்கல் வேகத்தை பார். ரெண்டாவது சுருக்குறன் 1 1 4, சாரி 2 2 2 2. இவரை பிடிச்சி இப்ப 10ஆல பெருக்கினா சரிதானே? 10ஆல பெருக்கினா ஒரு தசம தானே தள்ளி குத்து வச்சா சரி. அப்ப 11.2 தான் விட. சின்ன ஒரு லேசான கணிதம், சும்மா கொண்டு போட்டு சுருக்கிட்டு பயப்படக்கூடாது. சோ விட வந்து என்ன 11.2. அப்ப சய 1 பிளஸ் 11.2. 11.2ல 1 கழிப்பட்டா தம்பி 10.2 சென்டிமீட்டர் என்று சொல்லி வரும். 10.2 சென்டிமீட்டர் என்று சொல்லி வரும் எக்ஸ்ரே பெருமானம். ஆனா கேட்ட கேள்வி எக்ஸ்ரே பெருமானம் இல்ல. எக்ஸ்ரே பெருமானத்தை என்ன கேட்டிருக்கார்? கிட்டிய சென்டிமீட்டர். எக்ஸின் பெருமானத்தை கிட்டிய சென்டிமீட்டரை காட்ட சொன்னா தம்பி அண்ணளவா சமப்படுத்தினா 10 சென்டிமீட்டர் என்று சொல்லி விட வரும்.
சரியா? ஏன் 5 குறைதானே? அப்ப சென்டிமீட்டருக்கு அண்ணளவா நீங்க மட்டை தட்டிட்டீங்கன்னு சொன்னா 10 சென்டிமீட்டர் ரெண்டு செலி வரும். கிளியரா? ஓகே, கேள்வி முடியல, அடுத்த கேள்விக்குள்ள போறார். கேக்கின் மேற்பரப்பின் நீண்ட பக்கம், கேக்கிட மேற்பரப்புல பெரிய நீளமான பக்கம், இந்த அறிக்கார் நீளமான பக்கம் 2 வர்க்கம் 2 என தரப்பட்டுள்ளது என காட்டி அந்நீளத்தை 28 சென்டிமீட்டர் இலும் கூடியது என காட்டு. ஓகே, இதுக்கு ஒரு புதிய ஒரு தியரி தேவை. முதல்ல கொஞ்சம் அழகிய முறையில் எழுதி கொள்ளுங்க. அப்ப ஃபாஸ்டா தேவையானது கொஞ்சம் எழுதி கொள்ளுங்க. இது தியரி இல்லை, இது மிச்சம் சிம்பிளான ஒரு பாட்டு. நான் வாரேன் அழகிய முறையில வழங்கப்படுத்துற முதல் இவ்வளவு விளங்கி நான் எழுதி கொள்ளுங்க. அப்ப ஃபாஸ்டா சரி, டைம் ஒன்று தாரேன். ஓகே, ஸ்டாப் பண்ணி எழுதி வச்சிருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இதை மட்டும் படிச்சு கொள்றேனே. இதுல உங்களுக்கு ஒரு விஷயம் விளங்கப்படுத்துறேன் பாருங்க. இங்க அவர் நீண்ட பக்கம்னு சொல்றீங்க. நீண்ட பக்கம்னா பெரிய பக்கம். தம்பி, ஒரு முக்கோணத்துக்கு எப்பவுமே பெரிய பக்கம் பெரிய கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம். சிம்பிளான விஷயம். எப்பவுமே ஒரு முக்கோண பெரிய கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் பெரிதாக காணப்படும், சிறிய கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் சிறிதாக காணப்படும். இது ஒரு முக்கோணிக்கு முக்கியமான ஒரு பாயிண்ட் உண்டு. சரியா? நான் இந்த இடத்துல கதைக்கிறேன், தேற்றம் பிறகுல டீப்பா கதைப்பேன், எந்த ஒரு பிரச்சனையும் வேணாம். சரி, நாங்க அதை ப்ரூஃப் பண்ணி பார்ப்போமே. உங்களுக்கு இந்த செங்கோண முக்கோணின்னு வச்சுக்கொள்ளுங்க. ஒரு செங்கோண முக்கோணில எப்பவுமே செம்பக்கம் 90 பாக தான் பெரிய கோணம். பெரிய கோணம் என்ன பாருங்க, இவர் ஒரு 30 பாக, இவர் ஒரு 60 பாகன்னு சொன்னாலும் எப்படிதான் ஒரு முக்கோணி வரைஞ்சாலும் 3 கோணத்தை கூட்டினா 90 பாக வரணும். அந்த செங்கோண முக்கோணினா பெரிய கோணம் யாரு? செம்பக்கம். அந்த செங்கோணம் தான் பெரிய பக்கம், பெரிய கோணம் 90 பாக. அந்த செங்கோணத்துக்கு எதிரில பக்கம் இருக்கிறார் தானே, இவர் தான் பெரிய நீளமாக காணப்படுவார். உண்மைதானா இது? ஒரு விரிகோண முக்கோணியை பார்ப்போமே தம்பி. இது ஒரு விரிகோண முக்கோணி எடுத்தீங்கன்னு சொன்னா விரிகோணம் தான் பெரிய கோணமா இருக்கும். அந்த பெரிய கோணத்துக்கு எதிரே உள்ள நீளம் தான் பெரிதாக காணப்படும். அப்போ ஒரு கூறுங்கோண முக்கோணி எடுத்தீங்கன்னு சொன்னா தம்பி, கூறுங்கோண முக்கோணியில எப்படியாப்பட்ட முக்கோணி எடுத்தாலும் சரி, இந்த கோணம் சின்னதுன்னு சொன்னா இந்த நீளமும் சின்னதாக காணப்படும். இந்த கோணம் பெரிதுன்னு சொன்னா இந்த கோணம் பெரிதாக காணப்படும். ரெண்டுக்கு இடைப்பட்ட ஒரு கோணமாக இருந்தா ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நீளமாக காணப்படும். வெட்டி ஒட்டி பார்.
சரியா? சோ எப்பவுமே பெரிய கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் தான் பெரிதாக காணப்படும். இவர் நீண்ட பக்கம் என்று சொன்னா அவர் மறைமுகமா கதைக்கார். செங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் செம்பக்கம், செம்பக்கத்தை தான் அவர் கேட்டது 2 வர்க்க மூலம் 2x என காட்டு என்று சொல்லி. ஓகே, இது காட்டலாமான்னு கேட்டா மிச்சம் காட்டலாம், வெரி சிம்பிளா காட்டலாம். நான் உங்களுக்கு இதை ட்ரிக்கியா படிப்பிக்கேன் பாருங்க. ஒரு செங்கோண முக்கோணிலேயும் இரு பக்க செங்கோண முக்கோணி, இரு சமபக்க செங்கோண முக்கோணி யாரும் உங்களுக்கு தெரிஞ்சா, இந்த பக்கம் இந்த பக்கமும் சமன், அவ்வாறு இருக்கிற ஒரு செங்கோண முக்கோணி தெரிஞ்சா அது செம்பக்கம் மிச்சம் சிம்பிள். இவர் 5, இவர் 5ண்டா இவர் 5 வர்க்க மூலம் 2ஆக காணப்படுவார். சரியா? அப்ப இவர் ஒரு 10, இவர் ஒரு 10ஆக காணப்பட்டா இவர் 10 வர்க்க மூலம் 2ஆக காணப்படுவார். இவர் 1, இவர் 1 காணப்பட்டா இவர் 1 வர்க்க மூலம் 2ஆக காணப்படுவார். ஒன்றால பிரிக்கலாம், வர்க்க மூலம் 2 தான். அப்ப இவர் ஒரு எக்ஸ், இவர் எக்ஸ் சொன்னா எக்ஸ் என்ன வரும்? எக்ஸ் வர்க்க மூலம் 2 சொல்லி வரணும். அப்ப இவர் 2x, இவர் 2x சொன்னா 2x வர்க்க மூலம் 2 என்று சொல்லி வரணும். அப்ப எக்ஸ் தானே தூக்கி கொண்டு அங்கே போடலாம். அப்ப 2 வர்க்க மூலம் எக்ஸ் என்று போடலாம். இலக்கத்தை ஒரு சைட்டும் போடலாம், அது பிரச்சனை இல்லை. அப்ப ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. இரு சம பக்கம் முக்கோண செம்பக்கம் யாராவது வந்தா மூணாவது பக்கம் இப்படி வரும். சரி, ஏன் இது இப்படி வருகுது? பைத்தகரஸ் தேற்றம். கவலைப்படாத, படிக்கிறத தெளிவா படிப்போம், எந்த ஒரு பயப்படும் பயப்படாத, தெளிவா படிப்பீங்க. சரியா? ஒருக்கா ப்ரூஃப் பண்ணி தாரோம். ஒரு செங்கோண முக்கோணி எடுப்போம். இரு சம பக்க செங்கோண முக்கோணி. இவர் ஒரு 5 வெப்பம், இவர் ஒரு 5 வெப்பம், இவர் நீளமே நடு வெப்பம் தெரியும். இவர் நீளத்தினோட எக்ஸ் வைக்க. எனக்கு பைத்தகரஸ் தேற்றம் செல்வாரு, இவர வர்க்கமும் இவர வர்க்கத்தோட கூட்டுத்தொகை தான் இவர வர்க்கத்துக்கு சமன். அதாவது ஒரு செங்கோண முக்கோணிட செம்பக்கத்தின் வர்க்கமானது ஏனைய இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். இதை நான் சுற்றளவு பரப்பளவு படிப்பிக்கக்குள்ள விளங்கப்படுத்தினேன் சொல்லி நினைக்கிறேன். பரவாயில்ல, மறுபடியும் எழுதுவோம். அப்ப அஞ்சிட வர்க்கம் சக அஞ்சிட வர்க்கம் என்று செல்றது தம்பி எக்ஸ் வர்க்கத்துக்கு சமன். சரியா? அஞ்சிட வர்க்கம் அஞ்சிட வர்க்கம் சொன்னா 2 தர அஞ்சிட வர்க்கம் எக்ஸ் வர்க்கத்துக்கு சமன். அது என்ன 2 தர எஸ் ரெண்டால பெருக்கிறது சமன் தானே, எக்ஸ் சமன். இப்ப வாரன் இந்த எக்ஸ் வர்க்கம் இங்கால இருக்கட்டும், 2 தர 5 எக்ஸ் வர்க்கம் இங்கால இருக்கட்டும். தம்பி வர்க்கத்தை சமனுக்கு இஞ்சால கொடுத்தா வர்க்க மூலம் போகும், பிளஸ் ஓ மைனஸ் என்று வரும். நாங்க பைத்தகரஸ் போடக்குள்ள பெரும்பாலும் பிளஸ் ஓ மைனஸ் போட மாட்டோம். ஏன்னு சொன்னா அங்க நாங்க நீளத்தை பத்தி கதைக்கிறதால நீளம் எப்போதுமே பிளஸ் தான், அதனாலதான் நாங்க பிளஸ் மைனஸ் போடுறது இல்ல. தெளிவாக விளங்கணும். இப்ப நாங்க இவரை வர்க்கத்தை ரெண்டா உடைக்கலாம், 2 தர அஞ்சிட வர்க்கம் சொல்லி உடைக்கலாம். இது ஒரு ரூல் இருக்கு தம்பி. வர்க்கமும் வர்க்க மூலமும் வெட்டுப்பட்டா இங்க வர்க்க மூலம் 2 தர 5 என்று சொல்லி மிஞ்ச போறார். அப்ப நான் இவர் எழுதலாம் எப்படி? 5 வர்க்க மூலம் 2 என்று சொல்லி எழுதலாம். சோ விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க.
இங்க நீங்க என்னத்தை போட்டாலும் வரும். இப்போ ஒரு 10 போடுங்க, 10 போடுங்க, இங்க 10 வர்க்கம் வரும். வர்க்க மூலம் எடுத்தா இந்த வர்க்கம் இந்த வர்க்கம் கேன்சல் ஆகி 10 தனியா வரும், 2 வர்க்க மூலத்துக்குள்ள வரும். எக்ஸ போட்டீங்களா? அப்ப 2 எக்ஸ் வர்க்கம், எக்ஸ் வர்க்கத்துக்கு வர்க்க மூலம் போட்டா இதே மாதிரி இதே மாதிரி வரும், இதே மாதிரி வரும். இங்க ஒரு எக்ஸ் வர்க்கம் வந்தா வர்க்கம் வர்க்கம் வெட்டுப்பட்டு எக்ஸ் மட்டும் மிஞ்சி வர்க்க மூலம் 2 எக்ஸ் வரும். சோ ஏதாச்சும் ஒரு இருசம பக்க முக்கோணிட இரண்டு பக்கங்கள் சமனாக காணப்பட்டா அவர வர்க்க மூலம் அவரை செம்பக்கத்தை கேட்டா அந்த இலக்கத்தை போடுறீங்க, பக்கத்து ஒரு வர்க்க மூலம் 2 போடுறீங்க, ட்ரிக்கி ஆன்சர் விட முடியும். அப்ப நீங்க சிம்பிளா சொல்லுங்க. அப்ப இவர் 2 எக்ஸ், அப்ப இங்க என்ன வரணும்? 2 எக்ஸ் வர்க்க மூலம் 2 வரணும். அப்ப 2 வர்க்க மூலம் 2 எக்ஸ் தானே அவர் கேட்டாதான் தானே. மாத்தி இங்க வந்த எக்ஸ் இங்க போட்டா ஏதாச்சும் பிள்ளையாடா தம்பி? பிள்ளை தானே, பெருக்கப்படுறது தானே எல்லாமே. அப்ப தொங்கல்ல தூக்கி போட்டிருக்கார். ஆன்சர் வந்துட்டா ஓகே. அவருக்கு எழுத சொல்லியிருக்காரா காட்ட சொல்லிருக்காரா? தரப்படும் என காட்டி. அப்ப காட்ட சொன்னா நாங்க ப்ரூஃப் பண்ணணும். ப்ரூஃப் பண்ணணும்னு சொன்னா நாங்க போக வேண்டியது பைத்தகரஸ் தேற்றத்துக்குள்ளால அவருக்கு ஒருக்கா போய் காட்டணும். ஓகே, இது நான் விளங்கணுங்கிறதுக்காக விளங்கப்படுத்திருக்கேன். அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க, ஒரு தடுமலா இருக்கு. அப்ப 2x வர்க்கம் என்று செல்றது சக 2x வர்க்கம் என்று செல்றது இந்த நீட்டப்பட்ட நீளம் திற வர்க்கத்துக்கு சமன். இதை நாங்க ஒரு வை என்க, அதாவது நீங்க மேல் காக்க எழுதணும், வை எடுத்தா எழுதணும். ஏன் வை எடுக்கணும்? சும்மா அந்த பக்கம் தெரியாத எனக்கு காணும் வரைக்கும் வை எடுப்போம். அப்ப நான் இதை என்ன சொல்லலாம்? நீண்ட நீளம், செங்கோண முக்கோணியின் நீண்ட நீளம் வை என்கன்னு சொல்லி எழுதணும். எழுதிட்டு இவன் சிம்பிள் பாப்பமா, ரெண்டை உள்ளு கொடுங்க. அப்போ 4 இல்ல தேவையில்லை, நான் இப்படியே செய்யறேன், சுருக்களை வேகப்படுத்துவோம். 2x வர்க்கம் 2x முழுவதின் வர்க்கம். அப்ப இதை நான் கூட்டினா 2 தர 2x முழுவதின் வர்க்கம் சமன் வை வர்க்கம். நான் கொஞ்சம் எழுதுறேன். வை வர்க்கம் என்று செல்றது 2 தர 2x முழுவதின் வர்க்கத்துக்கு சமன். அது ஏன் 2 முன்னுக்கு போட்டா 2 தடவை பெருக்கு போறதை 2ஆல போட்டா சரி. வர்க்கத்தை இங்கே வர்க்க மூலமாக கொடுக்கிறேன் தம்பி. வர்க்க மூலம் 2 தர 2x வர்க்கத்தில வர்க்க மூலம் கேன்சல் பண்ணலாம். வர்க்க மூலம் 2 மிச்சம் தர 2x மிச்சம். அப்ப நான் இவர் எழுதக்குள்ள 2 வர்க்க மூலம் 2x என்று எழுதலாம் என காட்ட சொல்லிட்டார், என காட்டி விட்டோம். கிளியரா? ஓகே, என காட்டி அவர் என்ன சொல்ல வாரார்? அந்நீளத்தை 28 சென்டிமீட்டரிலும் கூடியதென காட்டுக. இவர நீளம் 28 விட கூடினது என காட்டட்டாம். அதிலே ஒன்று சாரா வர்க்கமூலம் 2க்கு ஒரு பெருமானம் எடுக்க சொல்றார். வர்க்கமூலம் 2 பெருமானம் என்ன? ஒவ்வொரு வருஷமும் ஒரே ஒரு வர்க்கமூல பெருமானம் தான். இந்த வருஷம் தான் 2 வர்க்கமூல பெருமானம் தந்திருக்கார். 1.41. ஓகே, பரவாயில்ல, நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப 2 வர்க்கமூலம் 2க்கு பதிலாக 1.41 தர எக்ஸுக்கு பதிலாக 10.
எங்க கண்டுபிடிச்சது தானே அண்ணளவா 10ன்னு சொல்லி போட்டா விட சரி. தம்பி 10ஆல சுருக்கினா எங்களை 20 வருவார். 20 தர 1.41 லா. ஓகே, ஒரு சைவரால பெருக்கினா அப்ப டைரக்டா அந்த தசத்தை தூக்கி இங்க கொடுப்போம். நான் சுரும்பல சுருக்கல பார்க்கல. சைவர் தானே, சைவரால பெருக்கினாடா தசமதானம் தள்ளி குத்து போகும். தர 2 இந்த 10 இல்லாம பெய்க்கிறோம். தம்பி சிம்பிளா சுருக்கலாம்டா. 2 8.2 சென்டிமீட்டர் சொல்லி வரும். கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா இந்த விட 28 சென்டிமீட்டரை விட பெரிது, 22 சென்டிமீட்டரை விட எப்படி 28 சென்டிமீட்டரை விட பெரிது யாரு? 28.2 சென்டிமீட்டர். கிளியரா? சோ இந்த வருஷத்துக்கான ஆன்சர் இவர் தான். இதுக்கு எப்படி எப்படி புள்ளி வழங்க போறார் அது அவங்கள பொறுத்தது. சோ நான் தெளிவாக வழங்கப்படுத்தியிருக்கேன் ஒவ்வொரு பாயிண்ட், அந்த பாயிண்ட்டுக்கு பின்னாடி உள்ள தியரி. சோ அல்ஹம்துலில்லாண்டு இப்ப வழங்கப்படுத்திருக்கேன், பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? இப்ப நம்ம அடுத்த விஷயம் எங்க போறோம்னு சொன்னா, நாங்க இங்க ஒன்று வந்தா எந்த கன்செப்ட்ல வார கேள்விதான் 2015ஆம் ஆண்டுல இருந்து வந்துகிட்டே இருக்கீங்களா? சரி, 15 2015 அந்த கன்செப்ட்ல இருந்து 2016, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24 வரைக்கும் வந்ததால் அந்த முன்னுக்கு ஒன்று வந்தா என்ன வருங்கிறது. இந்த முன்னுக்கு ஒரு பெருமானம் வந்தா அதை எப்படி செய்யறது? சோ அந்த சாப்டரை இப்ப நம்ம அடுத்தது பார்க்க போறோம். சரியா? முதல்ல இதை கொஞ்சம் ஃபுல்லா எழுதி கொள்ளுங்க, நம்ம அந்த வீடியோக்குள்ள போவோம். சரியா?